Welcome to cinemas world. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜெயம் ரவி நடித்த ரீமேக் படங்கள் பற்றி தான். முதல்ல நம்ம பார்க்க போகிறது 2002ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளிவந்த படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2003இல் வெளியான ஜெயம். 2003ஆம் ஆண்டு நடிகர் ரவி தேஜா நடித்த படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் M Kumaran son of Mahalakshmi. 2004ஆம் ஆண்டு நடிகர் பிரபாஸ் நடித்த தெலுங்கு படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2005இல் வெளியான மலை. நடிகர் சித்தார்த் நடித்த தெலுங்கு படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2006இல் வெளியான உனக்கும் எனக்கும். நடிகர் சித்தார்த் நடித்து தெலுங்கு படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2008இல் வெளியான சந்தோஷ் சுப்பிரமணியம். 1972இல் வெளியான ரஷ்யன் மொழி திரைப்படத்தை ரீமேக் செஞ்சு ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2009இல் வெளியான பேராண்மை. நடிகர் ரவி தேஜா நடித்த படத்தை ரீமேக் செய்து ஜெயம் ரவி நடித்த படம் தான் 2010இல் வெளியான தில்லாலங்கடி. இந்த மாதிரி சினிமா பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.